மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நாள்தோறும் கற்போம் சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். நாள்தோறும் கற்போம் சேனல் சார்பாக நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாணவர்களே, இன்றைக்கு என்ன படிக்கப் போகிறோம் என்றால் 4ஆம் வகுப்பு முதல் பருவம் தமிழ், சரிங்களா? இரண்டாவது பாடம் தான் படிக்க போகிறோம். மாணவர்களே, தமிழ்நாட்டின் மாநில மரம் தெரியுமா உங்க எல்லாருக்கும்? சொல்லுங்க பாப்பா, என்ன வரும்? தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். பனைமரத்தின் சிறப்புகளை பற்றி தான் படிக்க போகிறோம். பனைமரம் எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? பனைமரத்தின் சிறப்புகள் பற்றி பார்ப்போமா? பனைமரம் எப்படி இருக்கும்? உயரமாக இருக்கும், நீண்டு வளரக்கூடியது. பனைமரம் எப்படி இருக்கும்? உயரமாக இருக்கும், நீண்டு வளரக்கூடியது. அதோட பழம் எப்படி இருக்குன்னா கருப்பு வண்ணத்தில் பார்க்க அப்படியே எப்படி இருக்கும்? பந்து மாதிரி இருக்கும். பந்து போல் அப்படியே கருப்பு வண்ணத்தில் இருக்கும். அந்த பழத்தை அப்படியே சுட்டு சாப்பிட்டோம்னா அப்படியே சுவையாக இருக்கும். அந்த பழம் வந்து அவ்வளோ சத்தமிக்கது. நான்லாம் சிறு வயதில் இருக்கும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு 3வது ஒரு 4வது 5வது வகுப்புலாம் படிக்கும்போது என்னோடய நண்பர்கள்லாம் வீட்டில் அது அந்த பழம் நிறைய எடுத்துகிட்டு வருவாங்க. நான் அவங்க வீட்டுக்கு போய் விளையாட போகும்போதெல்லாம் அதை என்ன செய்வாங்க, சுட்டு சுட்டு கொடுப்பாங்க. நான் நல்லா சாப்பிடுவேன். அப்படியே சுவையாக இருக்கும். அப்படியே அவ்வளோ சுவையாக இனிப்பாக இருக்கும். அப்படியே ரொம்பவே தித்திப்பாக இருக்கும். அந்த பழம் வந்து ஒரு சத்து மிக்கது. அந்த பழத்துலேருந்து எண்ணெயெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த பனம் பழத்துலேருந்து எண்ணெயெல்லாம் எடுக்கிறாங்க. அடுத்த பனை ஓலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து விறகுக்கும் பயன்படும். அதுலேருந்து நம்ம என்ன தயாரிக்கலாம்னா காற்றாடி தயாரிக்கலாம். வேறு விசிறி, பனை ஓலையிலேருந்து விசிறி எடுப்பாங்க. நிறைய குட்டி குட்டி அதிலலாம் வச்சு பொம்மைகள்லாம் செய்யலாம். அதெல்லாம் விளையாட்டு பொருள்களுக்கு பயன்படும். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம், பனை மரத்தில் நிறையா பயன்கள் நமக்கு கிடைக்கும், சரிங்களா? நிறைய கிடைக்கின்றன. வேறு என்ன சொல்லலாம்? நுங்கு சாப்பிட்ருக்கீங்களா? அது வந்து எப்போ கிடைக்கும் நம்மளுக்கு? இந்த கோடை காலங்களில் எங்கள் எடுத்து சீவி அதில் வெட்டி எடுத்து கொடுப்பாங்க. அந்த நுங்கு எப்படி இருக்குன்னா அப்படியே எப்படி இருக்கும், அந்த கற்றாழையில் உள்ள இருக்கும்ல, அப்படியே வளவளப்பாக அப்படியே சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும், அப்படியே குளிர்ச்சியாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதில் வர தண்ணி அப்படியே குடிக்கும் போது அப்படியே சுவையாக இருக்கும். அதில் அதை சாப்பிட்டுட்டு அதில் 2 காய் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த நொங்கோட காயை எடுத்து ஒரு கம்பெல்லாம் வச்சு ஓட்டை போல் போட்டு நம்ம என்ன செய்யலாம், 2 பனங்காய் வச்சோம்னா அப்படியே ரெண்டு பனங்காயோட அந்த கம்பி வச்சு ஓட்டும் போது நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும். ஒத்த காயிலையும் வச்சு நம்ம என்ன செய்யலாம், வண்டி ஓட்டிகிட்டு போகலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த விளையாடும் போது. அடுத்து நம்ம பார்க்கும்போது என்னென்னா பனங்கிழங்கு. பனங்கிழங்கு வந்து இது வந்து நார் வகையை சார்ந்தது. மலச்சிக்கல்லாம் இருந்துச்சுன்னா இதை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இந்த பனங்கிழங்கு எப்படிம்மா கிடைக்குது தெரியுமா? இந்த பனங்கொட்டைகள் எடுத்து நம்ம சாப்பிட்றோம்ல பனம்பழம், அதை நல்லா சாப்பிட்டுட்டு சப்பி சாப்பிட்டுட்டு அந்த கொட்டைகள் எடுத்து ஆறு அப்புறம் என்ன, ஆறு கிடையாது, குளம், குட்டை, அந்த ஓரத்தில் இதை என்ன செய்யலாம், அப்படியே நட்டு வச்சோம்னா அது எப்படி இருக்கும், அப்படியே பனங்கிழங்கா வரும், சரிங்களா?
பனங்கிழங்கு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். அடுத்து நம்ம அதுலேருந்து வேறு என்னென்ன கிடைக்கும் தெரியுமா உங்களுக்கு? பதநீர் கிடைக்கும், பனைச்சாறு கிடைக்கும், பனக்கற்கண்டு, பனை வெல்லம், கருப்பட்டி. பனங்கற்கண்டு வந்து எதுக்கு சாப்பிடுவாங்கன்னா, அதிகமாக இருமல் இருக்கும்போது இதை சாப்பிடுவாங்க. பாலில் போட்டு சாப்பிடுவாங்க, சும்மாவும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லா சுவையாக இருக்கும். சரிங்களா? எல்லாம் சாப்பிடும்போது அப்போ பனை மரத்துலேருந்து எவ்வளோ பொருள்கள் நமக்கு கிடைக்கிது பார்த்தீங்களா? அப்புறம் பனை மரத்தோட இன்னொரு சிறப்பு என்ன இருக்குன்னா, புயல்லாம் வருது பார்த்தீங்களா? புயலை வந்து தாங்குற வலிமை அந்த பனை மரத்துக்கு இருக்குது. புயலே தாங்கும். சரிங்களா? பனைமரம். பனைமரம் வந்து என்ன செய்யணும்னா, நீர் இருக்குல்ல, அதோட வேர் வந்து என்ன செய்யணும்னா நீரை தக்க வைத்துக் கொள்ளும். நீரை தக்க வைத்துக் கொள்ளும்போது அதனால என்ன ஆகும்னா, நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாக உயரும். நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாக உயரும். பனைமரத்தில் அந்த பனைமரத்தில் ஓலைச்சுவடிகள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து அதை வச்சு தான் பண்டைய கால இலக்கியங்கள், நம் முன்னோர்கள் பற்றிய செய்திகள்லாம் அந்த ஓலைச்சுவடிகள்லாம் தான் பார்த்தோம். ரொம்ப அது பயன்படாக இருக்குது. வேறு உங்களுக்கு பனைமரத்தை பற்றி சொல்லணும்னா வேறு என்ன நிறைய செய்திகள் இருக்குது. நம்ம எல்லாமே நான் ஓரளவுக்கு சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்து பனைமரம் வந்து தற்போது அழிந்து வருகின்றன. பனைமரம் அதிகமாக இல்லை. என்ன காரணம்னா, அந்த எரிபொருளுக்காக பனைமரங்கள் வெட்டப்படுகின்றன. இதனால் வந்து அந்த பனைமரத்தில் வாழக்கூடிய பனங்காடை, பனை உழவாரம் என்ற பறவைகள்லாம் தன்னோட இருப்பிடத்தை இழந்து வருகின்றன. அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, பனைமரம்லாம் வெட்டக்கூடாது. பனைமரத்தில் எவ்வளோ சிறப்புகள் இருக்குது பார்த்தீங்களா? நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஊருக்கு போகும்போது பனைமரம், அதோட பனம்பழம், ஒரு அந்த கொட்டைகள் எடுத்து நடுறது, அதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காமல் அதை எடுத்து போடுறேன். இப்போ இந்த பாடங்களை பற்றி நம்ம படிப்போமா? பாருங்கள், ஒரு தடவை நல்லா வாசிக்கிறேன், நீங்கள் நல்லா காது கொடுத்து கேட்டாவே போதும். பனைமரச் சிறப்பு, வகுப்பு 4, தமிழ், முதல் பருவம். மாலையில் பள்ளி முடிந்து அழகனும் வண்ணமயிலும் மகிழ்வுடன் பேசிக்கொண்டே வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். வழியில் சாலை ஓரத்தில் பந்து போல கருப்பு நிறத்தில் ஒரு பழம் விழுந்து கிடந்தது. அதை எடுத்து பார்த்தனர். அது என்னவென்று தெரியவில்லை. அவர்கள் அவ்வழியே வந்த தாத்தாவிடம் இது என்னவென்று கேட்டனர். அழகன், தாத்தா தாத்தா, இது என்ன பழம் தாத்தா? தாத்தா உடனே சொல்கிறாரு. இதில் 3 பேர் ஒரே நடையாக இருக்கிறாங்க. உரையாடல். அழகன், தாத்தா, வண்ணமயில், இவங்க 3 பேர் தான் பேசிக்கிறாங்க. தாத்தா என்ன சொல்கிறாரு? இதுவா, இதுதான் பனம்பழம். வண்ணமயில் சொல்கிறா, இந்த பழத்தை சாப்பிடலாமா தாத்தா அப்படின்னு கேட்குறா. தாத்தா உடனே சொல்கிறாரு, சாப்பிடலாம் வண்ணமயில், மிகச் சுவையாக இருக்கும்.
சத்து மிக்கது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அழகன் என்ன சொல்கிறான், இந்த பனம்பழத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளது தாத்தா அப்படின்னு சொல்கிறான். தாத்தா, சொல்கிறேன் தம்பி. பனம்பழம் பனைமரத்தில் காய்த்து பழுக்கும். பனைமரம் நீண்டு வளரக்கூடியது. இது வேர், தூர் பகுதி, நடுமரம், பத்தை மட்டை, உச்சி பகுதி, ஓலை, சில்லாட்டை, பாலைப்பீலி, பனங்காய், பச்சை மட்டை, சார ஓலை, குறுந்தோலை என்ற 12 உறுப்புகளை உடைய மரமா. பாருங்க, 12 இதில் அந்த மரத்தில் 12 உறுப்புகள் இருக்காம். இந்த உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பயனை தரக்கூடியதான். அதனால தான் பனைக்கு கற்பகத்தரு என்ற பெயரும் உண்டாம். பனைக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுங்க, கற்பகத்தரு அப்படின்னு பேரும் உண்டாம். வண்ணமயில் உடனே சொல்றா, ஆஹா, பனை மரம் இவ்வளோ சிறப்பானதா அப்படின்னு அவரு ஆச்சரியமா கேட்குறா. தாத்தா, நான் நுங்கு மட்டுமே சாப்பிட்டு உள்ளேன். பார்த்தீங்களா, நுங்கு மட்டுமா அவ சாப்பிட்டு இருக்காங்களா? நீங்கள்லாம் என்ன சாப்பிட்ருப்பீங்கன்னு அந்த பாடத்துலேயே உங்களுக்கு தெரியும். நீங்களும் நுங்கு மட்டும் சாப்பிட்டுருக்கீங்களா, இல்லை எல்லா பொருளும் சாப்பிட்டுருப்பீங்களான்னு. இந்த கிராமத்தில் அதிகமாக உள்ளவங்களாம் பனம்பழம் சாப்பிட்ருப்பாங்க. அந்த பனை மரத்தில் உள்ள எல்லாத்தையுமே பார்த்துருப்பாங்க. அவங்க பழம், இந்த பதநீர் எல்லாமே சாப்பிட்ருப்பாங்க. நம்ம அந்த நகரத்தில் உள்ளவங்களாம் அந்த நுங்கு மட்டும்தான் அவங்க சாப்பிட்ருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பாருங்க, இந்த பனை மரத்தினால் நமக்கு வேறு என்ன பயன்? உடனே தாத்தா சொல்றாரு, நுங்கும் பனங்கிழங்கும் உணவாக பயன்படுகின்றன. பனை ஓலைகள் கூடைகள் முடையவும் கைவினைப் பொருட்கள் செய்யவும் கூரை வேயவும் பயன்படுகின்றன. பனஞ்சாறு பதநீராகவும் கற்கண்டாகவும் கருப்பட்டியாகவும் பயன் தருகிறது. மேலும் பனைமரம் புயலை தாங்கும் வலிமை பெற்றது. அழகன் சொல்றான், இவ்வளவு பயன்மிக்கதா பனை அப்படின்னு ரொம்ப எப்படி இருக்கான், ஆச்சரியமா கேட்குறான். தாத்தா சொல்றாங்க, ஆமாம் அழகா, அது மட்டும் இல்ல, நமது முன்னோர்கள் பற்றியும் பண்டைய இலக்கியங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நமக்கு பெரிதும் உதவியது பனை ஓலைச்சுவடிகள் தான். வண்ணமயில் சொல்றான், அப்படியா, ஆச்சரியமா அவளும் கேட்குறான். தாத்தா சொல்றாங்க, பனைமரத்தின் வேர் நீரை தக்க வைத்துக் கொள்ளும் இயல்பு கொண்டது. பனைமரத்தின் வேர் நீரை தக்க வைத்துக் கொள்ளும் இயல்பு கொண்டது. இது நிலத்தடி நீர் மட்டம் உயர காரணமாக அமைகிறது. அழகன் சொல்றான், அடேங்கப்பா, இம்மரத்திற்கு இவ்வளவு சிறப்பா அப்படின்னு அவனும் ஆச்சரியமா பேசுறான். தாத்தா சொல்றாங்க, பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் ஆகியவற்றை செய்து நீங்கள் பல்வேறு விளையாட்டுகளை விளையாடலாம் அப்படின்னு தாத்தா சொல்றாங்க. வண்ணமயில், இத்தகு பயன்மிகு பனைமரத்தை இப்போதெல்லாம் அதிகம் பார்க்க முடிவதில்லையே தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா, நன்றாக கேட்டாயம்மா, சொல்கிறேன் கேளுங்கள். தமிழக இயற்கை வளத்தின் சாட்சியாக விளங்கும் பனை மரங்கள் எரிபொருளுக்காக வெட்டப்படுகின்றன. அதனால் அந்த மரத்தை சார்ந்து இருக்கும் பனங்காடை, பனை உழவாரன் போன்ற பறவைகள் தம் வாழிடங்களை இழந்து வருகின்றன. மரங்கள் இன்றி மனிதர்கள் இல்லை. இதனை உணர்ந்து நாம் அனைவரும் பனைமரம் வெட்டப்படுவதை தடுக்க வேண்டும். அழகன் சொல்கிறான், பனைமரத்தினை பற்றிய பல அரிய செய்திகள் உங்கள் மூலம் அறிந்து கொண்டோம் தாத்தா. உடனே தாத்தா சொல்கிறாங்க, அறிந்து கொண்டதோடு மட்டும் விட்டுவிடாதீர்கள், பனையின் சிறப்பினை உங்களது நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எடுத்து கூற வேண்டும். இருவரும் சேர்ந்து சொல்கிறாங்க. யாருன்னா அழகனும் வண்ணமயிலும் சேர்ந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக கூறுவோம் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா சொல்கிறாங்க உடனே, மிக்க மகிழ்ச்சி குழந்தைகளை, தமிழரின் பண்பாட்டை உணர்த்தும் பயன்மிகு பனைமரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். இதன் சிறப்பு உணர்ந்து நாம் பனங்கொட்டைகளை சேகரித்து ஆறு, குளம், குட்டை போன்றவற்றின் கரையோரங்களில் ஊன்றி பாதுகாக்கலாம். இருவரும் சேர்ந்து சொல்கிறாங்க, அப்படியே செய்வோம், பனைமரம் காப்போம், பயன்பல பெறுவோம், மிக்க நன்றி தாத்தா அப்படின்ற இருவரும் சேர்ந்து சொல்கிறாங்க. தாத்தா உடனே என்ன சொல்கிறாரு, மகிழ்ச்சி குழந்தைகளை சென்று வாருங்கன்னு சொல்கிறாங்க. குழந்தைகளே, நீங்களும் என்ன செய்யணும், பனைமரத்தோட சிறப்புகளை நல்லா தெரிஞ்சுப்பீங்க. நுங்கெல்லாம் கிடைத்தா அந்தந்த பருவ காலத்தில் கிடைக்கிற நுங்கு கண்டிப்பாக சாப்பிடுங்க. பழங்கள்லாம் நல்லா சுட்டு சாப்பிடுங்க. பனங்கிழங்கு சாப்பிடுங்க. பதநீர் கிடைத்தால் சாப்பிடுங்க. பனங்கற்கண்டு சாப்பிடுங்க. கருப்பட்டியில் செய்த பலகாரங்கள்லாம் நல்லா சுவைத்து சாப்பிடுங்க. இந்த பாடத்திற்குரிய வினா விடைகள் அடுத்த பதிவில் கண்டிப்பாக போடுகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.